வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமேவும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எங்கே போனோம், எப்படிலாம் சாமி கும்பிட்டோம்னு சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து, அம்மா வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். அதனால் அம்மா வீட்டிலேருந்தே அப்படியே இருக்கன்குடி கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு மேலே தான் கிளம்புனோம். அங்கே கோயிலுக்கு ஒரு 6 மணிக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம். ஏன்னா மற்ற டைம்லாம் கூட்டமாக இருக்கும். ஆனால் நம்ம போகிற டைங்களில் வந்து அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது, சாமி நல்லா கும்பிடலாம். அதனால நாங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா பொழுதடைய தான் போவோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அப்போயும் நாங்கள் சாயந்தரம் போய் தான் கூழ் காய்ச்சி ஊற்றினோம். அப்பா அம்மாவுக்கு மொட்டை போட்டோம், பொங்கல்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி அந்த வீடியோக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். அதுமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சரி சொல்லிட்டு போயிட்டோம். 6 மணிக்கு மேலே, 6 மணிக்கு அங்கே நட திரை போட்டுருவாங்க. திரை போட்டு 7 மணிக்கு தான் திறப்பாங்க அம்மாவை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். போகிறது வந்து இந்த பார்த்திங்கன்னா நிறைய கட்டடங்கள் வந்துருச்சுமா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கோபுரங்கள், அது மாதிரி நிறைய தூண்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வேலைப்பாடெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இருக்கன்குடியா இந்த அளவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இன்னும் ஒரு வருஷத்தில் பாருங்களேன், ரொம்ப பிரம்மாண்டமாக வந்துருங்க நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலேவும். நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு தெய்வம் இவ்வளோ ஒரு அழகுபடுத்தி அந்த கட்டடங்களை பார்க்குறதும் சரி, அந்த இடத்த பார்க்குறது அந்த ஒரு சந்தோஷம் எனக்குள்ளே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு என் பாப்பா மாதிரி இருக்கே, நான் அடிக்கடி வந்த தெய்வங்கள் தான். அதனால் ரொம்ப சக்தி உள்ள தெய்வங்க, நம்ம கேட்ட வரம் கொடுக்கக்கூடியவங்க. நம்மளுக்கு யாருமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு பூரா கை கொடுத்து தூக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா நம்ம இருக்கன்குடி மாரியம்மா தான் நான் பார்த்த வரைக்குமே. அதே மாதிரி இங்கே வந்து அம்மை நோய் அப்படின்னு ஒன்று வரும். அந்த அம்மை நோயை போக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் தான். அங்கேருந்து தீர்த்தம் வாங்கி கொடுக்குறது, இல்லைன்னா வயனம் காக்கிறது, அந்த பழக்கம் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இப்போ வந்து நடைப்பயணமாக பாத யாத்திரையாக நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து வராங்க. நம்ம எப்படி திருச்செந்தூருக்கு பழனிக்கெலாம் பாத யாத்திரை போனாங்களோ, இப்போ இருக்கன்குடிக்கும் தூத்துக்குடியிலேருந்தோ மதுரையிலேருந்தோ அதே மாதிரி நிறைய சிவகங்கை நிறைய ஊர்லேருந்து நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நடைப்பயணம் வராங்க பார்த்துக்கோங்க. நிறைய பேர் அங்கே படுத்திருந்தாங்க. நாங்கள் கேட்டதுக்கு சொன்னாங்க, நாங்கள் நடந்து வந்தோம், தூத்துக்குடிலேருந்து வந்தோம், மதுரையிலேருந்து வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இருக்கன்குடி மாரியம்மன் அவ்வளோ சக்தி உள்ள தெய்வம். நம்மளுக்கு எவ்வளவு கேட்குறோமோ அவ்வளோத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம். இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருக்கன்குடி மாரியம்மாட்ட போய் கேட்கலாமா, மாரித்தாயே எனக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன், ஆனால் அது எனக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம போய் கேட்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கரும்பு தொட்டில் எடுப்பாங்க குழந்தைக்காக தான். அப்புறம் ஆயிரங்கண் பானை எடுக்கிறவங்களும் குழந்தைக்காக நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அவ்வளோ சக்தி உள்ள தெய்வம் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வேலை நடந்துகிட்ருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த கிடங்கெல்லாம் தோண்டி தோண்டி நிறைய ஒரு நம்ம என்ன சொல்ல, இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், நம்ம பிள்ளைங்க வளர்ந்து வர காலத்துலலாம் இந்த இடமே பிரம்மாண்டமாயிரும். நம்ம மாரியம்மா அந்தளவுக்கு ஜெகஜோதியாக இருக்க போகிறாங்க. அவங்கள வந்து கும்பிட்றது எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம் பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு போனோம். போனோன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. உள்ளே போகிறதுக்கே சாமியை பார்க்கவே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுதான் முன் வாசல். நம்ம இப்படி கூட தான் போகணும். இதுதான் தலை வாசல்னு சொல்லுவாங்க. இதுக்கு இங்கிட்டு தான் நம்ம பொங்க வைக்கிற இடம். சரின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த பூட்டெல்லாம் கட்டி நேர்த்திக்கடன்லாம் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ நான் காட்டுறேன் கடைசியில். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னென்னா லீவ் டைமு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடும். எல்லோரும் ஒரு டூர் போவாங்க தெரியுமா? பிள்ளைங்க லீவ் விட்டால் பிள்ளைங்களை கூப்பிட்டு வேறு இடத்துக்கு போவாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்றது. கோயிலுக்கு தான் போய் நான் அதிகமாக கும்பிடுவேன். போவோம், மற்ற இடத்துக்கு போவோம். பட் நான் அதிகமாக போகிறது அப்படின்னா ஃபேமிலியோடு போகிறது அப்படின்னா கோயிலுக்கு தான். இப்போ லீவு டைமு நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள், சரியா? நிறைய கோயிலில் போய் அப்படியே சாமி கும்பிட்டுட்டே வர்றது அது ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்மளுடைய மனசில் உள்ள கவலையெல்லாம் யார்கிட்ட சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட தானே சொல்ல முடியும். அதனால் பிடித்தமான தெய்வத்தை பூரா பார்த்துட்டு வந்துடுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் கூப்பிட்டுட்டு தம்பி ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்க. சரி வா நம்ம மாரியம்மன் கோயில் தானே, ஆச்சியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். ஆச்சிங்கிறது இருக்கன்குடி மாரியம்மா தான் சொல்லுவோம். சரின்னு சொல்லிட்டு என் மகளை பார்த்தீங்களா சேட்டையை, அங்கே செத்த நிற்கிறதுக்குள்ளே என் பிள்ளைங்க படுத்துகிற பாடு பார்த்திங்கன்னா சரியான சேட்டைங்க. கீழே விழுக மேலே விழுக இதுலேருந்து குதிக்கிற இந்த வேலைலாம் பார்த்துட்டே இருந்துச்சுங்க. சரி நான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. என் மகளை பாருங்களேன், இளையவளை கை வழுகுனா என்ன பண்ணுவோம்? அதெல்லாம் போனால் போகணுன்னு நின்று நல்லா சாமி கும்பிட்டு வரோம். இப்போ பார்த்து நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணி கீழே விழுந்துருமோ மேலே அதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரின்னு சாமியும் கும்பிட்டாச்சு. ஏன்னா உள்ளே போய் ஃபோட்டோ ஃபுல்லாக அம்மாவை எடுக்க முடியாதுல்ல, அதனால் சரி சரி அது வரைக்கும் நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. எப்பவுமே இங்கே நின்று கும்பிடலாம். இப்போ இங்கே நின்று வாசல்ல நின்று நிறைய நம்ம மனசில் நினச்சதை கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெய்வம் நிறைவேற்றும். அப்படி தான் எனக்கு நிறைய நிறைவேற்றிருக்காங்க அப்படிப்பட்ட தெய்வங்க. அது மாதிரி என் வீட்டுக்காரர் நல்லா சாமி கும்பிடுவார். எங்கள் அம்மா அதுக்கு மேலே சாமி கும்பிடுவாங்க. அவங்க பழக்கம் காட்டினது தான் எனக்கு அந்த தெய்வ பக்தி, சாமி கும்பிடணும் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. யார் மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு நம்ம வந்து நல்லதே செஞ்சால் போதுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளையும். சரின்னு சொல்லிட்டு முதல்ல சின்ன கோயிலாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டாங்க. இந்த தூணெல்லாம் இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு உள்ள தூணெல்லாம் நிறைய அந்த தூணை பூரா இப்போ தான் புதுசாக கட்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்துக்கோங்க.
இந்த தூணு எல்லாமே இப்போ தான் நிறைய கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி கடையெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இப்போ கடையெல்லாம் கொண்டு போய் தள்ளி வச்சிட்டாங்க. அந்த ஒரு பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலத்தில் கொண்டு பக்கத்தில் வச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க. கடையெல்லாம் அந்த சைடு வச்சிட்டாங்க. அந்த ஆற்றை விட்டு இறங்குனோனே சுற்றி கடையாக தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி இங்கே வந்து மறிக்கொழுந்து தான் ஃபேமஸ்ஸு. தலையில் மறிக்கொழுந்து வச்சிருந்தாலே சொல்லுவாங்க, இருக்கன்குடி போயிட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு மறிக்கொழுந்துக்கு நம்ம பேர் போனது நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் தான். அவ்வளோ சக்தி உள்ள தெய்வம். நம்மளும் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டாச்சு. எல்லாத்துக்கும் எல்லா அருளையும் அந்த இறைவன் கொடுக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. கரெக்டாக 7 o'clock தாங்க ஓப்பன் பண்ணாங்க. அது வரைக்கும் திறக்கவே இல்லை. ஏன்னா அம்மன் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க 6 மணிக்கு மேலே. அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. காலையில் ஒரு அபிஷேகம், சாயந்தரம் ஒரு அபிஷேகம் நடக்கும். அலங்காரம் பண்ணுவாங்க நம்ம அம்மாவுக்கு. அதுமாதிரி ஆடி திருவிழா, ஆடி கடைசி வெள்ளியில் தான் அங்கே பிரம்மாண்டமான திருவிழா நடக்கும். நம்ம இருக்கிற அப்படியே ஊர்வலமாக வருவாங்க. அவ்வளோ சக்தி உள்ள தெய்வம். கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம சப்ஸ்கிரைப் அவங்களுக்கும் நல்லதே செய்யட்டும் இருக்கன்குடி மாரியம்மன். இந்த பூட்டை பார்த்தீங்களா? இந்த பூட்டு பூரா இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சின்ன பிள்ளைலாம் அப்படி கிடையாது, இப்போ தான் புதுசாக பார்க்குறேன் பார்த்துக்கோங்க. பூட்டு போட்டு பூட்டி சாவி கொண்டு போயிடுவாங்க. நினச்சது நிறைவேறின பிறகு திறப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் சரி, அவங்க மனசுக்கு நல்லதே நடக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி புதுசாக பூட்டை கோர்த்து சாவி போட்டு எல்லாம் செய்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய்.